அனைவருக்கும் வணக்கம். புவனம் 14ஐயும் ஈன்ற பொழுதும் நித்திய கன்னியாக வியாபித்திருக்கும் அந்த கன்னியின் அருமை பெருமைகளை எடுத்துரைக்கும் தேவி பாகவதத்தை தொடர்ந்து சிந்திப்போமாக. வேதவியாசர் பிள்ளை பேற்றின் அருமையை உணர்ந்ததும் அதற்காக அவர் இயற்றிய அரும் தவத்தை பற்றி குருவிகள் காட்டிய குடும்ப பாசம் என்னும் பகுதியிலே நாம் சிந்திப்போம். முன்பு ஒரு சமயம் இந்திரபிரஸ்தத்தில் துரியோதனனை பார்த்து ஏளனமாக திரௌபதி சிரித்தமையால் மகாபாரதம் என்னும் ஓர் உன்னத காவியம் உருவாக வழி. அதை போல இங்கு ஓர் ஆண் ஏளனமாக சிரித்ததின் விதிப்பயனாய் அவர் எவ்வாறான சூழ்நிலைக்கு ஆளானார் என்பதனை இங்கு காண வேண்டும். யார் அந்த ஆண், என்ன நடந்தது என்பதனை பார்ப்போம். நைமிசாரண்ய வனத்தில் தொடர்ந்து தேவி பாகவத புராணங்களை பற்றி சூதமுனிவர் கூறிக்கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவரை நோக்கி சனகாதி முனிவர்கள், ஞான முனியே, மகரிஷியே, நீங்கள் சொன்னவற்றில் சிரிப்பதற்கும் வியப்பதற்கும் அதிர்ச்சி அடைவதற்கும் வழிவகை செய்யக்கூடிய விதமாக ஜெகநாதனான காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவின் சிரம் அறுபட்டு போயிற்று என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். அது கேட்பதற்கு விந்தையாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கின்றது. அதனை பற்றிய முழு தெளிவு எங்களுக்கு வேண்டும். நாங்கள் மிகவும் குழப்பத்திலே ஆழ்ந்து விட்டோம். ஏன் இவ்வாறு நிகழ்ந்தது? தயை கூர்ந்து எங்களுக்கு அதனை தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சூதமுனிவர் கூறுகின்றார், தவ முனிவர்களே, நான் விஷ்ணு பெருமானின் வரலாற்றை கூறுகின்றேன், கேளுங்கள். வைகுந்த வாசனாக விளங்கக்கூடிய ஆதிநாராயண பெருமாள் முன்பொரு சமயம் வெகு நெடுங்காலம் அசுரர்களோடு மிக கடுமையான யுத்தம் புரிந்தார். அந்த யுத்த களைப்பினை நீங்குவதன் பொருட்டு அந்த போர்க்களத்திலே ஓர் சமமான வெட்ட வெளியிலே பத்மாசனம் இட்டு அமர்ந்து தன்னுடைய வில்லின் ஒரு நுனி பகுதியை தரையிலே வைத்து இன்னொரு பகுதியினை தன் கரங்களால் தன் முகம் பகுதியிலே வைத்து தனது தேக பாரத்தை அந்த வில்லின் நுணுப்பகுதியில் செலுத்தி நித்திரை செய்யலாம். தெய்வ வசமாக அவர் ஆழ்ந்த நித்திரையில் ஆழ்ந்து விட்டார். இது ஒரு பக்கம் இருக்க, 33 கோடி தேவர்களும் ஒன்று கூடி ஓர் மாபெரும் வேள்வியை நடத்த வேண்டும் லோக நன்மைக்காக என்பதன் பொருட்டு ஹோமங்களுக்கும் யாகங்களுக்கும் யஜ்ஞங்களுக்கும் அதிபதியான விஷ்ணு பகவானை சந்தித்து அனுமதி பெற வேண்டும் என்ற கருத்தில் கொண்டு வைகுந்தத்தை அடைந்தார். வைகுந்தத்திலே வைகுந்த வாசனாகிய திருமால் அங்கு இல்லை. அவர்கள் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் உற்றார். உடனே பிரம்மதேவனிடம் முறையிட பிரம்மதேவன் தன் ஞான திருஷ்டியால் திருமால் எங்கு இருக்கிறார் என்பதனை அறிந்தார். அதனை தேவர்களுக்கும் தெரிவித்தார். பிறகு 33 கோடி தேவர்களும் திருமால் நித்திரை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த போர்க்களத்திற்கு சென்று அவரின் நித்திரையை நாம் நீக்கலாமா என்பதனை ஆலோசி. அப்போது ஒருவரின் நித்திரையை கலைப்பது மாபெரும் பாவமாகும். ஆகையால் திருமால் விழிக்கும் வரை நாம் அங்கேயே காத்திருப்பது என்று முடிவு செய்தார். வெகு நெடுங்காலம் ஆகியும் திருமால் நித்திரை களையவில்லை. அவர் யோக நித்திரையிலே இருக்கிறார். இதனை கண்ட தேவர்கள் மிகவும் குழம்பினர். திருமாலை எழுப்ப வேண்டும், எப்படி எழுப்ப, ஏதேனும் ஒரு உபாயம் கூறுங்கள் என்று இந்திரன் வினவ, ஏகதேச ருத்ரராகவர் முன்வந்து, இந்திரனே, பூலோகத்தில் செல், அதாவது கரையான் என்ற ஓர் ஜந்து இருக்கிறது. அந்த ஜந்துவின் உருவத்தை நீர் எடுத்து விஷ்ணு பெருமான் அழுத்தி இருக்கக்கூடிய அந்த வில்லின் நுனிப்பகுதியை நீர் உண்டு இரையாக்கி இற்று போகச் செய்தால் அதன் காரணத்தால் வில் நுனி நிமிரும், திருமாலின் நித்திரம் பங்கப்படும், அவர் விழித்துக் கொள்வார். பிறகு நாம் தேவகாரியத்தை பேசி நாம் யாகத்தை துவங்கலாம் என்று கூறினார். அதனை கேட்ட இந்திரன் உடனடியாக செல்லுருவம் எடுத்தான். திடீரென்று ஏதோ யோசித்தவனாக மீண்டும் தன் சுயரூபத்தை அடைந்தது மட்டுமல்லாமல் ஏகதேச ருத்திரரை கண்டு, ருத்திரரே, ஒருவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது அவரை எழுப்புவதும் இளம் கன்றை அதன் தாயான பசுவிடமிருந்து பிரிப்பதும் மாபெரும் பாவம் அல்லவா? மானிட மக்கள் எப்படி சுயநலத்திற்காக பல்வேறு பாவங்களை செய்கிறார்களோ அதை போல நானும் இத்தகைய கொடுமையான பாவத்தை, அதுவும் நம் காக்கும் பரம்பொருளாகிய திருமாலுக்கே நான் செய்ய வேண்டுமா? இது என்ன கொடுமை, என்னால் இயலாது என்று யோசித்து வினவ, உடனே ஏகதேச ருத்திரர் மற்றும் பிரம்மனும், இந்த உலகில் நன்மை தீமை யாவும் அவரவர் கர்ம வினையால் உருவாகுவதே. அனைத்து காரிய காரியங்களுக்கும் ஒரு காரணம் உண்டு. ஆகையால் நாங்கள் கூறியதை நீர் உடனடியாக செய்வீராக. நீர் அவ்வாறு செய்தால் உமக்கு யாகம் நடத்தும் பொழுது யாகத்திலே அவிர்வாகம் அளிப்போம், இல்லையேல் உம்மை அழித்து விடுவோம் என்று பிரம்மனும் அவனை விரட்ட, இந்திரன் வேறு வழி இல்லாமல் செல்லுருவம் எடுத்து திருமாலின் வில்லின் நுனியை உண்ண ஆரம்பித்தார். அவ்வாறு உண்ண ஆரம்பித்ததும் வில்லின் நாணானது இற்று அருந்தது. அவ்வாறு அருகும் பொழுது ஒரு மகா பிரளயமே உருவாகியது போல கடல் கொந்தளித்து பூமி இரண்டாக பிளந்து வடார் வடார் என்று மிகவும் ஆக்ரோஷமான சத்தங்கள் எழுந்து சூரியனும் மறைந்து உலகமே இருளில் ஆழ்ந்ததும் போல, மின்னல் பளீர் பளீர் என்று வெட்டுவதும் போல, உலகமே மகா பிரளய காலத்தை சந்தித்தது போல ஓர் பேரொளி எழுந்து அனைவரையும் கதிகலங்கச் செய்தது. இவ்வாறு கதிகலங்க செய்த அந்த சூழல் அடங்கும் ஒரு கண நொடியில் அந்த இற்று அற்று போன அந்த நான் திருமாலின் தலையை கொய்திருந்தது. திருமாலின் மகுட குண்டலங்களோடு விளங்கக்கூடிய மிகவும் அழகான மனோகரமான அந்த திருமுகமும் உள்ள சிரம் எங்கு சென்றது, எங்கு காணாமல் போனது என்பதே தெரியாத அளவிற்கு மறைந்துவிட்டது. இதனை கண்ட தேவர்கள் மிகவும் அதிர்ச்சியுற்று அழுது புலம்பலானார்கள். மிகவும் ஆழ்ந்த துயரத்திற்கு ஆளானார்கள். இந்திரனும், ஐயையோ, நான் பெரும் பாவம் இழைத்து விட்டேன், காக்கும் கடவுளுக்கே இப்படி ஒரு கதி நேர்ந்து விட்டதே, நாம் என்ன செய்வது, இனி யார் நம்மை காப்பது, எப்படி வேதம் மற்றும் ஆகமங்கள் கூறியுள்ள முறைப்படி யாகங்களை, யஜ்ஞங்களை, ஹோமங்களை நடத்துவது மிகவும் குழப்பமுற்று புலம்பலானார். அப்பொழுது பிரம்மதேவர் ரிக், யஜுர், சாம, அதர்வணம் என்னும் நான்கு வேதங்களையும் வேத புருஷர்களாக தேவ வடிவம் எடுத்து வாருமாறு கட்டளையிட்டார். அந்த கட்டளையின்படி ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்கள் வேத புருஷர்களாக அவர் முன் தோன்றி அவர்களிடம், திருமாலின் சிரமானது விதிவசத்தால் அறுபட்டது, அது தெய்வ பிரக்ஞையாக இருக்கக்கூடும், அதனால் தேவகாரியம் ஏதோ ஒன்று நடக்கவிருக்கிறது, இதற்கு உபாயம் கூற ஆதி மகாசக்தி அன்னை அம்பிகையின் ஒருவளால் மட்டுமே முடியும், ஆகையால் நீங்கள் நால்வரும் அம்பிகையை தோத்திரம் செய்யுங்கள் என்று வேதங்களுக்கு கட்டளை. பிரம்மதேவனின் கட்டளைப்படி ரிக்யஜுர் சாம அதர்வண வேதங்கள் மகாதேவியை, ஹே லோகநாயகி, ஜெகன்மாதா, ஜெகத்காரணி, ஜனரட்சகி, சர்வமங்களே, நித்தியமங்களே, சகலகாரிய சித்தி பரிபூரணே, மகாமாயே, ஜெகத்ஜனனி, எங்களை காக்க வேண்டும் என்றும் பலவாறாக அம்பிகையை தோத்திரம் செய்தார். பாகவத புராணத்தில் கூறியுள்ளது சிந்தித்து. அப்படி வேதங்கள் அம்பிகையை தோத்தரித்ததும் அம்பிகை வான்வெளியிலே தோன்றி அவர்களுக்கு அருள்பாலித்தார். அப்பொழுது அம்பிகை கூறியதாவது: தேவர்களே, நான்கு வேதங்களும் எம்மை தொழுமையால் யாம் மனமகிழ்ந்தோம், அதற்காக உங்களை நான் ஆசீர்வதிக்கின்றேன். அப்பொழுது தேவர்கள், ஜெகன்மாதா, லோகநாயகி, இது முறையா? உனது அருளாலேயே பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் ஆகியோர் தொழில்களை புரிகின்றார்கள். அப்படி இருக்க காக்கும் கடவுளான விஷ்ணுவிற்கு இவ்வாறு சிரசேதம் ஏற்பட்டது ஏன்? அவர் என்ன தீங்கிழைத்தார்? அல்லது உமது அம்சத்தில் தோன்றிய ஒருவளாகிய lakshmi யின் மீது நீர் கோபம் கொண்டீரோ? ஏனம்மா இந்த நிலை? மகாவிஷ்ணுவை உடனடியாக எழுப்பித்தாரும் எங்களுக்கு நல்வழி காட்ட வேண்டும் என்று முறையிட்டார். அம்பிகையும், தேவர்களே, விஷ்ணுவிற்கு சிரசேதம் ஏற்பட்டதற்கு ஓர் தேவ காரியமும் அதனால் உங்களுக்கு அனுகூலமும் உண்டு, கவலை வேண்டாம். என்னுடைய மாய எண்ணத்தினாலேயே விஷ்ணு பெருமானின் சிரம் அறுபட்டது. அதனால் ஒரு லோக நன்மை விளைய. முதலில் அவர் சிரம் ஏன் அறுபட்டது என்பதனை கூறுகின்றேன், கேளுங்கள். முன்பு ஒரு சமயம் வைகுண்ட வாசன் வைகுண்டத்திலே இருக்கும் பொழுது மகாலட்சுமியின் திருமுகத்தை பார்த்து பரிகாசமாக நகைத்தார். அப்பொழுது ஏன் நமது கணவராகிய மகாவிஷ்ணு திருமால் நம்மை பார்த்து பரிகசித்து சிரிக்கிறார்? நாம் அவ்வளவு அசிங்கமாக ஆகிவிட்டோமா? என்ன காரணம்? ஏன் இவ்வாறு நம்மை பார்த்து கேலி செய்து நகைக்க வேண்டும் என்று திருமகள் எதையோ ஆலோசித்த வண்ணமாக குழப்பமுற்று, அந்த குழப்பத்தின் விளைவாக அவளுள் தமசிய சக்தி அதிகரித்து கடும் கோப ஆவேசம் கொண்டு, என்னை பார்த்து கேலியாக சிரித்த உமது தலை அறுந்து போகட்டும் என்று கோப ஆவேசத்தோடு சாபமிட்டார். அந்த சாபத்தின் விளைவாகவே இப்பொழுது இது நேர்ந்திருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்கு. இதனால் ஏற்படக்கூடிய லோக நன்மை என்ன என்பதனை பற்றி கூறவிருக்கிறேன், கேளு. மிகவும் தோள் வலிமை பொருந்தியவனாக இருக்கக்கூடிய ஹயக்ரீவாசுரன் என்னும் மிக கொடிய அசுரன் ஒருவன் இருக்கிறான். அவன் என்னுடைய தமசிய சக்தி வடிவினத்தை முன்பு வைத்து சிறப்பாக பூஜை செய்து அரும் தவம் இயற்றினான். அந்த தவத்தின் பலனாக நான் அவனுக்கு தமசிய சக்தி வடிவத்திலேயே காட்சியளித்து, ஹயக்ரீவாசுரனே, உமக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள் என்று. அதற்கு அவனோ, மகாதேவி, ஜெகஜனனி, லோகமாதா, சர்வசக்தி வாய்ந்தவளே, படைத்தல் காத்தல் அழித்தல் என்னும் முத்தொழிலையும் இயக்குபவளே, நீர் எமக்கு மரணமில்லா பெருவாழ்வை வழங்க வேண்டும். தேவராலும் அசுரராலும் மும்மூர்த்திகளாலும் யாவராலும் எமக்கு மரணம் என்பதை நேரக்கூடாது, அதற்கு நீர் வரமளிக்க வேண்டும் என்று கேட்டார். ஹயக்ரீவாசுரனே, இந்த உலகத்தில் பிறந்தவர் இறந்தே ஆக வேண்டும், இறந்தவர் மீண்டும் பிறந்தே ஆக வேண்டும் என்பது விதி. இந்த விதியினை நான் எவ்வாறு மாற்ற இயலும்? என்னால் மாற்ற முடியாது. நீர் நன்றாக ஆலோசித்து வேறு ஒரு வரத்தை கேள் என்று கூறினார். ஹயக்ரீவாசுரன் தன் மனதில் சிந்தித்தவனாக, தன்னை விட வலிமையான ஒருவன் இருக்கக்கூடாது, அதே போல் தன்னை தன்னாலே அழித்துக் கொள்வது என்பதும் நடக்காத காரியம். ஆகையால் தேவி, எனக்கு என்னாலேயே அன்றி வேறு எவராலும் மரணம் ஏற்படக்கூடாது என்ற ஒரு வரத்தை கேட்டார். நானும் ஹயக்ரீவாசுரனே, ஹயக்ரீவனான உனக்கு ஹயக்ரீவனானாலே மரணம் சம்பவிக்கும், வேறு எவராலும் மரணம் சம்பவிக்காது என்று வரமளித்து மறைந்தேன். அவன் உலகம் சென்று ஆட்சி செலுத்த ஆரம்பித்தான். சிறிது காலத்திற்கு பிறகு அவனும் கொடிய பாவியாகி முனிவர்களையும் பொதுமக்கள்களையும் மிகவும் கடுமையான முறையிலே துன்புறுத்தி வருகின்றான். அவனுடைய காலமும் முடிவை இருக்கிறது. ஆகையால் பிரம்மதேவன் மிகவும் அழகு வாய்ந்த குதிரை ஒன்றின் தலையை அறுத்து விஷ்ணு பெருமானின் உடலில் பொருத்தும் பொழுது விஷ்ணு பெருமான் ஹயக்ரீவனாக வடிவமெடுப்பார். அந்த ஹயக்ரீவாசுரனை இந்த ஆதி நாராயணமூர்த்தியாகிய ஹயக்ரீவ நாராயணர் கடும் யுத்தம் புரிந்து அவனை சம்ஹரித்து இந்த உலகிற்கு லோகசேமத்தை வழங்குவார். ஆகையால் நீங்கள் உடனடியாக ஹயக்ரீவ நாராயணரை உருவாக்குவதற்கு எத்தனிப்பீர்களாக என்று கூறி அம்பிகையும் மறைந்தார். இதனை கேட்ட பிரம்மதேவன் உடனடியாக ஓர் குதிரையினை தலையை வெட்டி கொண்டு வந்து திருமாலின் உடலில் பொருத்த ஆதிநாராயண பெருமாளாகிய மகாவிஷ்ணு ஹயக்ரீவ தலையோடு மனித உடலோடு ஹயக்ரீவரானார். பிறகு அவர் ஹயக்ரீவாசுரனோடு மிகவும் கடுமையான யுத்தம் புரிந்து அவனை சம்ஹாரம் செய்து இந்த உலகத்திற்கு நன்மையை வழங்கினார். மேலும் கல்வி சாஸ்திரங்களிலும் அனைத்து விதமான வித்தைகளுக்கும் அவரே அதிபதியாகவும் ஆனார். ஆகையால் ஒருவன் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் ஞானத்தை பெறுவதற்கும் அதிவேகமாக திறம்பட இயங்குவதற்கும் மற்றும் போர் போன்ற கலைகளிலே வெற்றி பெறுவதற்கும் இந்த ஆதி நாராயணனாகிய ஹயக்ரீவ நாராயணரை வணங்கி வழிபட்டு பூஜை செய்து வரும்போது அவர் சகலவிதமான மேன்மைகளையும் தன் வாழ்விலே அடைவார் என்பதிலே எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. இவ்வாறாக திருமகளை பார்த்து திருமால் சிரித்த கதை நிறைவுறுகிறது. மீண்டும் ஓர் நல்ல பதிவில் கூடிய விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.